நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி கிராமங்களில் இந்த பொங்கல் திருவிழாவை எப்படி சந்தோஷமாக கொண்டாடுவாங்களோ அதே சந்தோஷத்தையும் பாரம்பரியத்தையும் இன்னைக்கு எங்களுடைய தளபதியோட படி நாங்கள் வந்து அதை மீட்டெடுத்து இன்னைக்கு சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த ஆறு தேர்தலை குறிவைத்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் இந்த நிலையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதை குறிக்கும் வகையில் திருநெல்வேலி மாவட்ட தமிழக கழகம் சார்பாக பாளையங்கோட்டையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு பொங்கல் பானைகள்ல பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது பொங்கல் பண்டிகை நாளைய தினம் கொண்டாடப்பட இருக்கிறது இந்த நிலையில பல்வேறு அமைப்புகள் சார்பாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது அந்த வகையில தான் திருநெல்வேலி மாவட்ட தமிழக வெற்றிகழகத்தை சேர்ந்த தமிழக கழக மகளிர் அணியினர் முழுவதுமே இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் தமிழக கழக தொண்டர்களோடு இணைந்து இருநூற்றி முப்பத்தி நான்கு பானைகள்ல சமத்துவ பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது தமிழக கழக தலைவர் விஜய் தலைமையில ஆட்சி அமைக்க வேண்டும் அனைத்து தொகுதிகளிலும் தமிழக கழகம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில தான் இருநூற்று முப்பத்தி நான்கு பானைகள்ல சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது இது மட்டுமல்ல பொங்கல் பானைகள் அடுப்பு உள்ளிட்டவைகள் தமிழக வெற்றிக் கழக கொடியின் வண்ணத்திலும் பொங்கல் வைக்க வந்திருந்த மகளிர் அணியினர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி வடிவிலான சேலைகளை அணிந்து வந்திருப்பதும் விழாவில முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது பண்பாடுனாலும் தமிழர் தான் கலாச்சாரத்தை தமிழ உலகத்துக்கே தந்ததும் தமிழர்கள் தான் அந்த தமிழர்களின் திருவிழாவான பொங்கல் திருவிழாவை மிகுந்த மகிழ்வோடு எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக எங்களுடைய தளபதி அவர்கள் அறிவுறுத்தல்படி எங்களுடைய கூச்சலாளர்களுடைய வழிகாட்டுதல் படியும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக எங்களுடைய அணி இன்றைக்கி கொண்டாடிட்டு வருது இன்றைக்கி பார்த்திங்கன்னா இரநூற்றி முப்பத்தி நாலு பானைகளை வைத்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் விட்டுட்டு வராங்க இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எதை குறிக்கிதுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு பாண்டைகளும் இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளை வந்து குறிக்கிறது தமிழ்நாட்டில் இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எங்களுடைய தளபதி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் வந்து அமோக வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த பொங்கல் திருநாள் மூலமாக மகிழ்ச்சியோடு இதை ஒரு செய்தியாக இந்த உலகத்திற்கு இந்த தமிழ்நாட்டிற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி கிராமங்களில் இந்த பொங்கல் திருவிழாவை எப்படி சந்தோஷமாக கொண்டாடுவாங்களோ அதே சந்தோஷத்தையும் பாரம்பரியத்தையும் இன்றைக்கி எங்களுடைய தளபதியோட படி நாங்கள் வந்து அதை மீட்டெடுத்து இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கோம் இந்த பானைகள்லாம் பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சந்தோஷமாக மகளிர்கள் வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்கங்கிறது எங்களுடைய கலாச்சாரமான விழாவை திரும்ப தந்ததுக்கு எங்களுடைய தளபதியவர்களுக்கு மிகுந்த நன்றி